ஹாய் ஹலோ வணக்கங்க. இது Poojaloops Tamil சேனலுக்காக உங்கள் எல்லாருமே வரவேற்கிறேன். எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வேலைக்கு போகிறவங்களெல்லாம் அடிக்கடி பூஜை பாத்திரத்தெல்லாம் கழுவுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு அதுக்கு நீட்டாக தொடச்சிட்டு திருப்பியும் மஞ்சள் குங்குமம் வச்சு திருப்பியும் பூஜை ரூமில் எடுத்து வைக்கிறது பெரிய ப்ராசஸாக இருக்குங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர்கிட்ட வந்து கம்மியான பூஜை பொருள் இருக்கும், ஒரு சிலர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பூஜை பொருள் இருக்குங்க. எங்கிட்டையும் கொஞ்சம் நிறைய பூஜை பொருள் இருக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நானும் வேலைக்கு போகிறதுனால என்னால் அடிக்கடி பூஜை பாத்திரத்தெல்லாம் கழுவுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. நான் வந்து சொல்கிற டிப்பை வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறை இந்த பூஜை பொருளெல்லாம் கழுவுனா கூட அந்த பூஜை பொருள் வந்து அப்படியே இருக்குங்க. டல்லாக தான் ஆகும், ஆனால் வந்து கருத்து போகாது. அந்த பச்சை கலரில் படியும் பாருங்கள், அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மே சீசன் இருக்கிறதுனால இந்த டைமில் நிறைய புளி வந்து கிடைக்குங்க. புது புளி வரதுனால பழைய புளி வந்து நிறைய பேர் தூக்கி போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. இந்த மாதிரியான டைமில் உங்களுக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட நீங்கள் வந்து சொல்லி வைங்க, இந்த மாதிரி கருத்து போன புளி யார்கிட்டயாச்சும் இருந்துச்சுன்னா கொடுங்க, இந்த காசு கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். கம்மியான காசுக்கு வந்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் இந்த மாதிரி சீசனில் வந்து நீங்கள் நிறைய வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா வருஷக்கணக்கானா கூட அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இந்த மாதிரி தாங்க அம்மா கிட்ட வந்து சொல்லி வச்சுருந்தேன். அம்மா இந்த மாதிரி பூஜை பொருள் கழுவுறதுக்காக நீ வந்து யார்கிட்டயாச்சும் பழைய புளி இருந்தால் கொஞ்சம் வாங்கி கொடுமான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அம்மாக்கிட்டேயே இருந்தது எனக்கு தெரியல. அம்மா சொன்னாங்க எங்கிட்டயே இருக்குது, நீ வந்து எடுத்துகிட்டு போன்னு சொல்லிட்டு. அம்மா கிட்ட ஒரு ஒரு அஞ்சு கேஜி வரைக்குமே அம்மா கிட்ட புளி இருந்துச்சுங்க. அதை வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதில் தாங்க கொஞ்சம் ஊற வைக்க சொல்லியிருந்தேன் பாப்பாவை. பாப்பா வந்து நிறைய ஊற வச்சுட்டா, அதனால தான் இவ்வளோ இருக்குது. இதை வந்து நல்லா திக்காக ஒரு பேஸ்ட் மாதிரி கரைச்சிக்கோங்க. அதில் வந்து நான் வந்து கொஞ்சம் லைட்டாக தாங்க கரைச்சிருக்கேன். ஏன்னா சபீனா பவுடர் போடுறதுனால நான் கொஞ்சம் லைட்டாக தாங்க கரைச்சிருக்கேன். ஏன்னா அது வந்து திக்காக களி மாதிரி ஆகுன்றதுனால. நீங்கள் வந்து இந்த மாதிரி புளி பேஸ்ட்டை வந்து நல்லா கரைச்சிட்டு அதில் வந்து சிகக்காய் பவுடர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சிகக்காய் பவுடர் வந்து ஒரு ரெண்டு வாரமாக கிடைக்கவே இல்லைங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடையில் எல்லாமே கேட்டு பார்த்தா ரெண்டு வாரமாக கிடைக்காததுனால நான் வந்து சபீனாவே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா நான் வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்காக அதுக்கு முன்னாடி நாள் வந்து கழுவ ஆரம்பிச்சிருந்தேங்க. ஏன்னா இதை விட்டால் திருப்பியும் லேட் ஆகிடும்ன்றதுனால சித்ரா பௌர்ணமி கழுவியே ஆகணும் இல்லைங்க. அதனால் வந்து அன்னைக்கு இருக்கிற பொருளை வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. சபீனாவை தாங்க வச்சு நான் வந்து அன்றைக்கி பூஜை பொருளெல்லாம் கழுவிருந்தேன். ஏன்னா சேம் ரிசல்ட் தாங்க கொடுக்குது. ஆனால் என்னென்னா அந்த கையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா தோலெல்லாம் பேந்து வந்துடுதுங்க, அவ்வளோதான். அதனால தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே யூஸ் பண்ணுறது என்னென்னா அந்த புளி பேஸ்ட்டும் சிகக்காய் பவுடர் தாங்க யூஸ் பண்ணுவேன் எப்பயுமே. கிடைக்காதனால இந்த சபீனா பவுடர் வந்து யூஸ் பண்ணியிருந்தேங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து சிகக்காய் பவுடர் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த சிகக்காய் பவுடர் ரெண்டு ரூபாய் பாக்கெட்டில் கார்த்திகா கிடைக்கும் பாருங்கள், அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு மூணு பாக்கெட் போட்டால் போதுங்க. உங்கள் பூஜை பொருள் எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு போட்டு நல்லா தேய்க்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஒரு நார் எடுத்துக்கோங்க. பூஜை பொருள் கழுவுறதுக்காக மட்டுமே ஒரு நார் வச்சுக்கோங்க. புதுசாக வாங்கி அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொருத்தர் இந்த பூஜை பொருளெல்லாம் கழுவும் போது டைரெக்டாக சிங்கில் போட்டுருவீங்க. சிங்கில் டைரெக்டாக போடாதீங்க. அதுக்குன்னு ஒரு பா டப்பு வச்சுக்கோங்க. அதில் பிளாஸ்டிக்கில் நிறைய கிடைக்கும் இல்லைங்க, இப்போல்லாம் கிடைக்கிது. அதில் வந்து பூஜை பாத்திரம் கழுவுறதுக்காகவே மட்டுமே அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நல் எல்லா பூஜை பாத்திரத்தையுமே அதில் போட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து சிங்கில் வச்சு கழுவிக்கோங்க. அது இல்லாமல் சிங்கை வந்து பூஜை பாத்திரம் கழுவுறோன்னா அதுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறமேட்டு யூஸ் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி எல்லாமே சிகக்காய் பவுடர் யூஸ் பண்ணியிருந்தேங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கையில் வந்து அந்த தோல் பேந்து வர்றது அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க. ஏன்னா இந்த சபீனாவில் நிறைய கெமிக்கல் இருக்குது போல இருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கையில் இருக்கிற தோலெல்லாம் பேந்து வந்துருச்சு. ஆனால் சிகக்காய் பவுடரில் வந்து அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் கண்மூடித்தனமாக நம்பி நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணி பார்க்கலாங்க. ஏன்னா மூணு வாரம் வரைக்குமே நீங்கள் வந்து விடலாங்க. எந்த ஒரு டல்லாகிறதுமே அப்போ வரைக்குமே டல் ஆகாதுங்க. அதுக்கப்புறமா தாங்க கொஞ்சம் டல்லாகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்குள்ளாரியே எந்த ஒரு நல்ல நாட்கள் வந்தாலுமே நான் எடுத்து கழுவ ஆரம்பிச்சிருவேங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஜை பாத்திரம்லாம் பளிச்சுன்னு இருந்தால் தான் நம்மளுக்கே அந்த பூ சாமி கும்பிட்றதுக்கான ஒரு திருப்தி இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் எந்த நல்ல நாட்கள் வந்தாலுமே பூஜை பாத்திரத்தெல்லாம் கழுவ ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா கொஞ்சம் நான் நிறைய இருக்கிறதுனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு நாலு மணி நேரம் ஆகுங்க இந்த பூஜை பொருளெல்லாம் கழுவி நீட்டாக எடுத்து வைக்கிறதுக்கு. அதுவே பாப்பா வந்து ஹெல்ப் பண்ணான்னா கொஞ்சம் சீக்கிரம் ஆகுங்க. பாப்பா இல்லைன்னா ரொம்ப ரொம்ப லேட் ஆகுங்க. பாப்பா வீடியோ எடுக்க சொன்னால் எந்த மாதிரியெல்லாம் எடுக்கிறா பாருங்கள். இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி திருப்பி எடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி எல்லா பூஜை பாத்திரத்தையுமே நீட்டாக கழுவிட்டேங்க. நல்லா கழுவி கொடுக்க கொடுக்க பாப்பா என்ன பண்ணாங்க, நீட்டாக தொடச்சி தொடச்சி பாப்பா வந்து ஒரு இடத்துல வச்சிட்டாங்க. நம்ம எப்போ பூஜை பாத்திரத்தை கழுவுனாலுமே உடனே துடைக்கணுங்க. ஏன்னா துடைக்கலன்னா அதில் வந்து அந்த தண்ணி பட்டு பட்டு தண்ணி இருந்துச்சுன்னா அந்த பூஜை பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கருத்து போயிருங்க. அந்த இடம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கருப்பாக திட்டு திட்டு ஆகிடுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழுவுனதை உடனே வந்து வந்து நீட்டாக தொடச்சி நல்லா ஒரு துணி வச்சுக்கோங்க. பூஜை பாத்திரத்தெல்லாம் கழுவுறது கழுவி துடைக்க துடைக்கிறதுக்காகவே துணி வச்சுக்கோங்க. அதை வந்து நீட்டாக தொடச்சி தொடச்சி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாங்க. பாப்பா ஹெல்ப் பண்ணதுனால கொஞ்சம் எனக்கு சீக்கிரம் ஆச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமி வரதுனால நான் திங்கக்கிழமை நைட்டு தாங்க கழுவியிருந்தேன் அன்றைக்கி நைட்டு. இது பாப்பா ஹெல்ப் பண்ணதுனால கொஞ்சம் சீக்கிரமாக எனக்கு முடிஞ்சிச்சுங்க. பாப்பா நீட்டாக எல்லாத்தையுமே நீட்டாக தொடச்சி கொடுத்ததுனால. இந்த பூஜை பாத்திரத்தெல்லாம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியுங்க எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குதுன்னுட்டு. ஒவ்வொரு பாத்திரமே ரொம்ப ரொம்ப பளிச்சுன்னு இருக்குதுங்க. அது இல்லாமல் இந்த உருளியை நான் கழுவுறதுக்கு முன்னாடி எவ்வளோ கருப்பாக இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் கழுவும் போது பார்த்துருந்தீங்கன்னா. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வெள்ளையாக பளிச்சுன்னு ஆயிடுச்சுங்க. நீட்டாக கழுவி வைக்கும் போது அவ்வளோ அழகாக இருக்குதுங்க பார்க்கவே. அந்த சபீனாவுமே சேம் ரிசல்ட் தாங்க கொடுக்குது. என்னென்னா கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோல் பேந்து வர்றது அந்த ஒரு பிரச்சனையை தவிர மீதி எதுவுமே இல்லைங்க. சேம் ரிசல்ட் தான் கொடுக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எல்லா பூஜை பாத்திரத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வைக்க வந்து ரெடி பண்ணிக்கிட்டேங்க. அந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சள் வந்து அதிகமாகவும் சந்தனம் கொஞ்சம் கம்மியாகவும் போட்டுக்கோங்க. அதில் வந்து ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்துட்டு பன்னீர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எங்கிட்ட பன்னீர் இல்லாதனால நான் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி தாங்க பூஜை பாத்திரத்துக்கு எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அது இல்லாமல் வாசனையாகவும் இருந்துச்சுங்க.
எப்போ நான் பூஜை ரூமை வந்து திறக்கும் போதுமே ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா அந்த பூஜை தட்டிலலாம் பார்த்திங்கன்னா அரிசி நிரப்பி வைக்குவோம் பாருங்கள். அந்த விக்கிரகம் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் விளக்கு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே அரிசி நிரப்பி அழகாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க பூஜை ரூமில் எடுத்து வைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை ரூம் சாமி ஃபோட்டோஸுமே நீட்டாக தொடச்சி அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூமில் எல்லா பூஜை பாத்திரத்தையுமே திருப்பியும் அதே இடத்துல வந்து எடுத்து வச்சுட்டேங்க. நான் வந்து விக்கிரகங்களை வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் வந்து வச்சு கழுவ மாட்டேங்க. அந்த அபிஷேகம் பண்ண பண்ணுற டைம்லேயே வந்து நான் வந்து கழுவிக்குவேங்க. இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ கிளிக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.